Hello friends, welcome to Josh Craft. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிவன் கண் நாட்டு. இதோட வந்து கைப்பிடி எப்படி போடுறதுங்கிறது நான் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து குமிழ் எப்படி வைக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாட்டம் பாருங்கள், நல்லா வந்து நமக்கு சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதில் நம்ம வந்து குமிழ் எப்படி வைக்க போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து குமிழ்னா என்னங்கிறது தெரிய மாட்டேங்குது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். குமிழ்ங்கிறது இதுதான் குமிழ். உங்களுக்கு வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் குமிழ். இந்த குமிழ் எதுக்காக வைக்கிறோன்னா கொஞ்சம் வந்து இங்கே நம்ம பாட்டமில் வைக்கும்போது நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம வைக்கிறது. இங்கே பாருங்கள், நம்ம இப்போ குமிழ் எப்படி வைக்கிறதுன்றது நான் காட்டுறேன், குமிழ் எப்படி ஃபிட் பண்ணுறன்றது காட்டுறேன். ஆக்சுவலி குமிழ் இப்படி தான் இருக்கும். இதில் வேரியஸ் சைஸ்லாம் இருக்கும். நீங்கள் வந்து நல்ல பையர்ஸ்கிட்ட போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். குமிழ் இப்படி தான் இருக்கும், வேரியஸ் சைஸில் இருக்கும். கடையில் கேட்டு வாங்குறவங்க தெளிவாக கேட்டு வாங்குங்க. இந்த குமிழ் வந்து நீங்கள் வாங்கி எப்படி ஃபிட் பண்ணுறன்றது நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம குமிழ் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். மொதல் பாருங்கள், இந்த கார்னர் டு இந்த கார்னரு நம்ம இங்கே ஒரு குமிழ் ஃபிட் பண்ணுறோம். இது வந்து உள்ளே இது ஜஸ்ட்டு வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு உள்ளே போய் நம்ம ப்ரெஸ் பண்ணணும். அது எப்படி பண்ணணுன்றது நான் காட்டுறேன். ஜஸ்ட் இப்போ உங்களுக்கு எப்படி வைக்கலாங்கிற ஒரு ஐடியாக்காக தான் நான் இந்த மாதிரி வச்சு காட்டுறேன். அடுத்து பாருங்கள், இங்கே இதோடு நம்ம ரெண்டு குமிழ் வச்சுருக்கோங்களா, ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ரெண்டாவது குமிழ். இங்கேருந்து ஒன்று ரெண்டு முடிஞ்சிருக்குங்களா, அதே மாதிரி இந்த இடத்துல ஒன்று ரெண்டு. ஸோ இந்த மாதிரி அளவெடுத்து வைங்க. இப்போ பாருங்கள், நம்ம அடுத்த குமிழும் வந்து ஃபிட் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து வந்து மூணாவதாக வந்து நம்ம இந்த பக்கத்தில் குமிழ் வைக்க போகிறோம். இப்போ இதே லைனில் பாருங்கள், நம்ம இங்கே வைக்கணும். இதே லைனில் நம்ம இப்போ குமிழ் வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம இங்கே வச்சுருக்கோம். ஏன்னா அதே லைனில் தான் நம்ம வைக்கணுங்கிறதுனால நம்ம இங்கே வச்சுருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், இதே லைனில் தான் நம்ம வைக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நாலு கார்னருக்கு நாலு குமிழ் வச்சுட்டோம். கடைசியாக வந்து சென்டருக்கு நம்ம இப்போ ஒரு குமிழ் வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், சென்டருக்கு வச்சுட்டோம். இது இப்போ நான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக எப்படி கம்ப்ளீட் ஆகுதுன்றது நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம குமிழ் எல்லாமே ஃபிட் பண்ணிட்டோம். நாலு கார்னர்லேயும் உங்களுக்கு குமிழ் தெரியுதுங்களா? சென்டர் இது. இப்போது பேக் சைடில் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து க்ளோஸ்டு டைப்பு பேஸ்கெட்டு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு குமிழ் எப்படி இருக்குன்றது தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே பாருங்கள். அவ்வளோதாங்க, குமிழ் செட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ குமிழும் நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். குமிழ் செட் பண்ணதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இவ்வளோதாங்க குமிழ் செட் பண்ணுறது. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.